2 மாதம் நான் படிப்பேன் அந்த புக்கை, ஃபுல்லாக என் மைண்டில் வாங்கிடுவேன். ஸோ ஒவ்வொரு பாடத்தையும் 5 வரியில் சொல்ல முடியும். வானம் சிவந்திருக்கிறது, உழைத்த தொழிலாளியின் கரங்கள் சிவந்திருக்கின்றன. ஸோ தமிழ் அரசர்களால் வணங்கப்பட்ட தமிழ்தாயே, உன் துணையை நான் இந்த உழைப்பை பற்றி பாடுவதற்காக கேட்கிறேன். அவ்வளோதான் முதல் பாட்டுக்கு மீனிங். அது இவ்வளோ பெருசு இருக்கும், ஆனால் அதுதான் மீனிங். ஸோ இப்படி ஒவ்வொன்றுத்தையும் சமப் பண்ண வேண்டியிருக்கும். அவன் மண்டையில் இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி பண்ணிடணும். அண்டு கிராமரு இந்த பசங்க சின்ன வயசுலேருந்து படிக்கவே மாட்டானுங்க. ஏன்னா நமக்கு வராதுன்னு சாய்ஸில் விட்டுருவானுங்க. இதுதான் ப்ராப்ளம். நான் அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு குறைஞ்சது 14 மார்க்கு கிராமரில் இருக்கும். அது கிராமர்னு தெரியக்கூடாது பையனுக்கு, இல்லைன்னா அவனுக்கு ஆரம்பத்திலேயே மைண்ட் பிளாக் இருக்கும். ஆனால் நான் ஜீன்ஸ் சினிமா பார்த்தியான்னு, ஆமானோ. அதில் வந்து கம்ப்யூட்டரில் ஐஸ்வர்யா ராய் ஒரு டான்ஸ் ஆடுவாள், என்ன பாட்டு அப்படின்னு. அவங்க சல சல சலவன ரெட்டை கிழவி உண்டல்லோ அப்படின்னாங்க. அதுதான் ஏன் ரெட்டை கிழவி, சல சல 2 தடவை காதில் கேட்குற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னால் ரெட்டை கிழவி தீர்ந்து போயிடுச்சு. ஆயுசுக்கும் மறக்க மாட்டான். அவன் என்ன அகஸ்தியரா தொல்காப்பியரா? அவனுக்கு 5 சாய்ஸில் 3 எழுதுனா 6 மார்க் வரப்போகுது. அதே மாதிரி சால தவ நனி கடி கழி உரு, இந்த 5 எது இருந்தாலையும் அது ஒரு சொல்லுன்னு எழுதிக்கோ. தாமரை போன்ற முகம் அப்படின்னு இருந்தால் போன்ற நடுவில் மறைஞ்சிருக்கு இல்லையா, தாமரை முகம், அது ஊமைன்னு எடுத்துக்கோ. அப்புறம் கருப்பு சிவப்பு இந்த மாதிரி கலர் இதெல்லாம் இருந்தால் அப்ஜெக்டிவ் பண்பு பெயர்னு எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு 7-8 தான் கற்றுக் கொடுப்பேன். தளி செளி கொளின்னு இருந்தால் அதெல்லாம் அளபடைன்னு எடுத்துக்கோ. அண்டு ஓமையோட ரிவர்ஸ் கியர் இருக்கு இல்லையா, அதுதான் உருவகம். ஓகே, இப்படி சொல்லி கொடுத்துருவேன். அண்டு அவனுக்கு 6 மார்க் வந்துடும், அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு 5 தெரிஞ்சால் போகிறோம். பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும், உடம்போடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உக்குரல் மெய்விட்டு ஓடும், இனமிகள் இல்லைன்னா ஈர்ப்போதல், திசையும் திசையும் புணரும், அவ்வளோதான். ஒரு 5 புணர்ச்சி விதி கற்றுக் கொடுத்தாக்கா அவனுக்கு 4 சாய்ஸில் 2 எழுதுனா போகிறோம். இப்படி கற்றுக் கொடுக்குற டெக்னிக்ஸ் இருக்குது. அவனுக்கு இவ்வளோதானான்றான். 10 கிளாஸில் நான் முடிச்சிடுவேனா, முடிச்ச உடனே அவன் என்ன பண்ணுவேன், எக்ஸாம் பேட்டர்னு கொண்டு போயிடுவேன். முதல்ல மனப்பாட பகுதியெல்லாம் எழுது, மேலே எழுதிக்கோ, இதை படித்தால் எனக்கு 6 மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்தது 1 மார்க் கேள்வி எழுது, இதை படித்தா எனக்கு 8 + 6 14 மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்னு எக்ஸாம் ஓரியன்டாக அந்த புக்கை பிரித்து மேய சொல்லுவேன். ஒரு லாங் நோட்டில் எல்லாத்தையும் பார்த்து எழுதின்னு வரணும். அதுக்கப்புறம் புக்கையும் தூக்கி போட்டுடணும், நோட்ஸையும் தூக்கி போட்டுடணும். அதை தான் படிக்கணும். அந்த லாங் நோட்டில் இவன் எக்ஸாம் ஓரியன்டாக பிரித்து பிரித்து எழுதியிருக்கான் இல்லையா, அதை மாத்திரம் படித்தா போகிறோம். எல்லாருமே 90லேருந்து 98 வரைக்கும் வாங்க வைக்கிறேன் நான். இப்பயே என் பசங்கள்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப சிம்பிள் இது. ஆனால் வாத்தியார் மெனக்கடணும். நம்ம கிளாஸில் வந்து பசங்களை புக்கை படிக்க சொன்னாலாம் பசங்க மண்டையில் ஏறாது. இப்படி டீச்சிங்கிறது ஒரு டெக்னிக்.